இரவில் கேட்க வேண்டிய இறைவனின் வார்த்தை. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தையும் சம்பாதிக்கிறதுக்கான பெலனை உனக்கு கொடுத்திருக்கிறார். உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவச்சனமே, இந்த வேத வசனம் சொல்லுகிறது, இந்த நாளிலும் கூட இந்த வேத வசனம் சொல்லுகிறது போல இந்த நாளில் தேவன் நமக்கு நல்ல பலனை கொடுத்திருக்கிறார், நல்ல சுகத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நம்பும் பொழுது நிச்சயமாகவே அது கிடைக்கும். ஆம், நம்முடைய இந்த ராத்திரி வேளையில் அநேகர் நிறைய சோர்வினாலே அசதினாலே அவதிப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த நாளில் நீங்கள் நினைவு கூறுங்கள், தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், அவர் உங்களுக்கு பலனையும் சுகத்தையும் கொடுத்திருக்கிறார் என்பதை நம்புங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ராத்திரி வேளையில் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.